It's about சினிமாவில் எந்த அப்படின்னாலும் விஷயம் பார்க்க போகிற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் பற்றி வந்து ஜாக்லினும் சரி ரயானும் சரி உட்காந்து யார்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா ரவீந்தர் கிட்ட. ஸோ ரவீந்தர் கம்ப்ளீட்டாக வந்து முத்துக்குமரனுக்கு ஒரு பயங்கரமான சப்போர்ட் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ இப்போது வந்து அவங்களுக்குள்ள என்ன டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது அப்படின்னா, இது மாதிரி Sachana வந்து எதுக்கு எடுத்தாலும் வந்து வெளியே போய் பார்த்துட்டு வந்துட்டீங்க ஓகே, பட் வெளியே நடந்த விஷயங்களை வச்சு எங்களை குத்தி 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 காட்டுறது வந்து எப்படி ஏற்றுக்க முடியும்? இப்போ நாங்கள் ஏதோ ஒரு இடத்துல வந்து தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னா தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி கண்டினியூவாக வந்து ரிஜிஸ்டர் பண்ணிகிட்டே இருக்கா. அது வந்து எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. இப்போ வந்து சரி ஓகே, இப்போ எங்ககிட்ட வந்து பண்ணுறாள்ல, இதே ஒரு விஷயத்த வந்து ஏன் வந்து முத்துக்கிட்ட வந்து பண்ண மாட்டேங்கிறா? முத்துவும் தானே தப்பு பண்ணியிருக்காங்க, முத்துக்கிட்ட எப்படி தப்பு சொல் அது சொல்கிறாங்க அப்படின்னா முத்து தப்பு பண்ணிட்டா சரி சரி பண்ணிக்கோ அவ்வளோதான். ஸோ இதுதான் அவங்கக்கிட்ட கொடுக்குறது. பட் முத்து மற்றவங்கக்கிட்ட வந்து Sachana பேசுகிற விதமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து வேறையாக இருக்குது. குத்தி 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 காட்டி அதை ரிஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்கிறது. ஸோ இப்போ வரையுமே வந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒருத்தருக்கு இப்போ எங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா நீங்கள் முத்துக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அதெல்லாம் எனக்கு ஓகே, ஆனால் ஒரு முத்துக்கு சப்போர்ட் பண்ணுற அப்படிங்கிற ஒரு பேரில் மற்ற எல்லாரையுமே வந்து நீங்கள் ரொம்ப ஹர்ட் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம் வந்து பண்ணுறீங்க, அது சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரயானும் சரி ஜாக்லினும் சரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபேட்மேன் ரவீந்தர் கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் ஆக்சுவலாக பார்த்தா ரவீந்தரே வந்து முத்துக்கு தான் வந்து பயங்கரமாக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா வந்து எல்லாருக்குமே தெரியும் முத்துக்கு அவர் சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி. எனக்கு தெரிஞ்சு நான் மட்டும் தான் வந்து முத்துவை பற்றி பேசாமல் இருக்கேன்னு நினைக்கிறேன், மற்றவங்க எல்லாரும் பேசிட்டு தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இல்லை ஒருத்தர் கூட வாயே திறக்கல. ஸோ ஃபர்ஸ்ட் நாள் வந்தப்போ முத்துக்கிட்ட சொன்னதோட சரி, மற்றபடி யாருமே வந்து முத்துவை பற்றி பேசவே இல்லை. நீங்கள் முத்துவை சப்போர்ட் பண்ணுங்கள், என்ன வேணால் பண்ணுங்கள், ஆனால் முத்துவை சப்போர்ட் பண்ணுற அப்படிங்கிற பேரில் வந்து மற்றவங்கள வந்து அவங்களோட குறைகளை வந்து குத்தி குத்தி காட்டுறது அதை எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஜாக்லினும் ரயானும் வந்து இப்போ ரவீந்தர்கிட்ட வந்து கேட்டுட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு எப்படி ப படுது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.